எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தில் இருக்கிற புஷ் pepper செடி மிளகு குறைவான பராமரிப்பிலேயே நல்ல ஈல்டு கொடுக்குற செடி இது. 4 அல்லது 5 செடி இருந்தாலே போதும், ஒரு வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மிளகு நமக்கு கிடைக்கும். ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊரில் மிளகு கொடி வளர்ப்பாங்க. இது நம்ம ஊர் தட்ப வெப்பநிலைக்கு நல்லாவே வளர்ந்து அறுவடை செய்யலாம் இந்த மிளகு கொடியிலேருந்து. மிளகு கொடி வளர்க்குறதுக்கு இந்த பாக்கு மரம், இது நம்ம ஊரில் கமுகு அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கு மரத்தை நட்டுட்டு அது ஒரு 5 வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த செடிக்கு கீழேயே வந்து ஒரு மிளகு கொடி சின்ன செடியை நட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மிளகு கொடி அந்த பாக்கு மரத்தை சுற்றியே வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி கொடி மிளகு வளர்க்குறப்போ விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுற ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா அறுவடை. இதை அறுவடை செய்கிறதுக்கு ஏணி வச்சு ஏறி மட்டும்தான் அறுவடை செய்ய முடியும். இது நமக்கே பண்ண முடியலன்னா இதுக்காக வேற ஆள் வச்சு தான் வந்து அறுவடை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த புஷ் pepper வெரைட்டி, அதாவது செடி மிளகுல நமக்கு அறுவடை செய்கிறது ரொம்பவே ஈஸி. அது மட்டும் இல்லை, நாம் சின்ன ஒரு தொட்டிலேயே வந்து நம்மளுடைய மாடி தோட்டத்திலேயோ இல்லைன்னா கிச்சன் கார்டன்லேயோ வச்சு வளர்க்கலாம். இந்த செடி லோக்கல் நர்சரியில் வாங்கிக்கிட்டது. பதியம் போட்டு கவரில் நட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கின செடி இது. இது நட்டு வச்சிருக்கிற சிமெண்ட் தொட்டி 12க்கு 12 இன்ச்சு அளவு இருக்கும். இந்த செடி நடும்போது செடி தொட்டியோட கீழ்மட்டத்தில் காய்ந்த சருகுகள் போட்டிருந்தேன் ஒரு கால் பாகத்துக்கு. அப்புறம் மண், காய்ந்த சருகு, காய்ந்த சாணி உரம், இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதோட 1 டீஸ்பூன் எள் பொடி, அதாவது போன் பவுடர், அப்புறம் 2 டீஸ்பூன் வேப்பம் புண்ணாக்கு பவுடர், இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இது அப்பா அம்மாவோட மாடித்தோட்டம். இங்கே இருக்கிற செடிகளுக்கு பொதுவாக எந்த பராமரிப்புமே செய்கிறதில்ல. டெய்லி தண்ணி ஊற்றுறது மட்டும்தான் தவறாமல் நடக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த செடிக்கெல்லாம் 2 பிடி காய்ந்த சாணி உரம் போட்டிருப்போம். அது மட்டும்தான் இதுக்கு கிடைச்ச உரம்ங்கிறது. பூச்சி தாக்குதல்னு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நாம் விடுற தண்ணி சரியாக வடிஞ்சு போகலைன்னா இந்த செடியோட இலைகள் வந்து பழுத்து போயிடும். அதனால தண்ணி நல்லா வடிஞ்சு போகிறது மாதிரியான ஒரு மண் கலவை ரெடி பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். சரியான உரம் போட்டால் நட்டு 2 மாதத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பூக்கள் பூத்து காய் வர ஆரம்பிக்கும். சரியான முறையில் உரம் போடாமல் வளர்க்கப்பட்ட இந்த செடியில் கூட 2 மாதத்துக்கு அப்புறமா பூக்கள் வந்து அதில் காய்களும் காய்க்க ஆரம்பிச்சுது. சாதாரணமாக காய்கறி செடிகளுக்கு போடுற மாதிரியே மொட்டுக்கள் விட்டதுக்கு அப்புறமா இல்லைன்னா பூ பூத்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு வகையான உரங்கள் போட்டு கொடுக்கறதுனால காய்கள் வந்து நல்லாவே பருமனாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த செடியிலையும் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 2 பிடி சாணி உரம் ஒரு வாட்டி மட்டும் போட்டிருக்கிறேன்.
அந்த உரத்தோட மகிமையினால தான் இவ்வளவுக்கு செடி மிளகு நம்மளுக்கு அறுவடை செய்ய முடிஞ்சுது. நான் பார்த்த வரைக்கும் இந்த செடிக்கு நாம் என்ன உரம் வேணாலும் கொடுத்து வளர்க்கலாம். எதுவுமே இல்லைன்னாலும் கூட காய்ந்த சாணி உரம் மட்டுமே போதும். ஒரே ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, தண்ணி தேங்கக்கூடாது. நல்லாவே தண்ணி வடிஞ்சு போகிறது மாதிரியான மண்கலவை, அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அப்புறம் நல்ல வெயில் வேணும். அடுத்து இதோட காரத்தன்மை. என்னுடைய அனுபவத்தில் நம்ம கொடியிலிருந்து கிடைக்கிற மிளகை விட கொஞ்சம் காரத்தன்மை கம்மியாக தான் இருந்துச்சு இந்த செடி மிளகுல. இந்த பூக்கள் எல்லாம் ஒரே சமயத்தில் வர்றதுனால காய்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே பருவமாக தான் இருக்கும். அதனால் அறுவடை செய்யும்போது 1-2 காய் கொத்துக்கள் பழுத்தும், 1-2 காய் கொத்துக்கள் காய்ந்தும் இருக்கும். சிலது வந்து பச்சையாகவே இருக்கும். பட் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. எல்லாத்தையுமே நாம் அட் அ டைம் அறுவடை செஞ்சு உதிர்த்தெடுத்து நல்ல வெயிலில் காய போட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல பழமாகி காய்ந்து போகிற மிளகு கீழே உதிர்ந்து கிடக்கும். அதை கூட நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் 2 செடி மிளகு செடி இருந்தாலும் இந்த டெரஸில் வச்சுருக்கிற இந்த ஒரு தொட்டியிலிருந்து தான் இவ்வளோ அறுவடை கிடைச்சிருக்கு. கீழே நம்ம தோட்டத்தில் ஒரு தொட்டி இருக்குது. ஆனால் அது சில செடிகளுக்கு நடுவில் இருக்கிறதுனாலையும் அந்த தொட்டியில் நல்லா தண்ணி வடிஞ்சு போகாததுனாலையும் செடி வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இந்த ஒரு செடியிலேருந்து இவ்வளோ அறுவடை கிடைச்சிருக்கு. இதை ஃபுல்லாக நல்லா உதிர்த்து போட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். 3-3 நாள் போதும். நல்ல வெயிலில் இந்த மாதிரி நல்லாவே காஞ்சி போயிடும். இந்த மிளகு நாம் சாதாரணமாக ஸ்டோர் பண்ணுற மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.